வீரமும் விவேகமும் நிறைந்த விக்ரமாதித்தன் கதைகள் அத்தியாயம் ஒன்பது. மன்னனே குற்றவாளி. விக்ரமாதித்தன் புளிய மரத்தில் ஏறி மீண்டும் அந்த வேதாளத்தை சிறைப்பிடித்தார். வேதாளம் அவரிடம், விக்ரமாதித்தரே, கதை ஒன்றை சொல்ல என் மனம் துடிதுடிக்கிறது, சொல்லட்டுமா என்று கேட்டது. விக்ரமாதித்தன் மௌனமானார். அந்த மௌனத்தையே சம்மதமாக நினைத்த வேதாளம் கதையை சொல்லத் தொடங்கியது. பிரதாபன் என்றொரு மன்னன் இருந்தான். அவனுடைய ஒரே மகன் வஜ்ரமகுடன். அவனும் மந்திரி குமாரன் புத்திசரனும் இணை பிரியாத நண்பர்களாக இருந்தனர். இருவரும் ஒரு நாள் வேட்டைக்கு கிளம்பிச் சென்றனர். கானகத்தில் ஒரு பெரிய ஏரி இருந்தது. அந்த ஏரியில் மிகவும் எழிலான பெண் ஒருத்தி மீன் போலவே துள்ளி விளையாடிக் கொண்டிருந்தாள். அவள் அழகில் இளவரசன் மயங்கினான். அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அதனை அந்த பெண்ணும் பார்த்து விட்டாள். இருவரும் பார்த்து கொள்வதை மந்திரி குமாரனும் கண்டான். அவள் ஒரு பூவை பறித்து தன் காதில் மாட்டிக்கொண்டாள். இன்னொரு தாமரை மொட்டை பறித்து தன் பற்களால் கடித்து கொண்டாள். இளவரசனை மயக்கும் பார்வையால் விழுங்கியபடியே அங்கிருந்து கிளம்பிச் சென்றாள். அவள் சென்று மறையும் வரை பார்த்து கொண்டே நின்றான் இளவரசன். இளவரசே, செல்லலாமா என்று கேட்டான் மந்திரிகுமாரன். எங்கே? நண்பா, அந்த பெண்ணிடம் உன் மனதை பறிகொடுத்து விட்டாய். இனி வேட்டையில் உன் மனம் செல்லாது. வா, அரண்மனைக்கு செல்லலாம் என்றான் மந்திரிகுமாரன். இருவரும் அரண்மனைக்கு திரும்பினர். காட்டில் பார்த்த பெண் ஞாபகமாகவே பித்து பிடித்தவன் போல் திரிந்தான் இளவரசன். மந்திரிகுமாரனிடம் புலம்பினான். நண்பா, அவள் அழகில் மயங்கியதால் அவளுடன் பேசவும் நான் மறந்துவிட்டேன் என்றான். அதற்கு அவன், இளவரசே, அவள் உங்களிடம் கண்களால் பேசினாளே, நீங்கள் கவனிக்கவில்லையா என்று கேட்டான். நண்பா, என்ன சொல்கிறாய்? உண்மையைத்தான் சொல்கிறேன். அப்படி அவள் என்ன பேசினாள்? மந்திரிகுமாரன் சொல்லத் தொடங்கினான். இளவரசே, அந்த அழகி ஒரு தாமரை மொட்டை தன் காதில் அணிந்து கொண்டாள். அதற்கு நான் கர்ணாபூரைச் சேர்ந்தவள் என்று அர்த்தம். கர்ணா என்றால் சமஸ்கிருதத்தில் காது என்று பொருள். அப்படியா? பின்னர் அவள் ஒரு தாமரை மொட்டை பறித்து தன் பற்களால் கவ்வினாள். அதற்கு நான் பூ விற்பவனின் மகள் என்று அர்த்தம். அப்புறம் அவள் இன்னொரு தாமரை மொட்டை பறித்து தன் தலையில் வைத்து கொண்டாள் அல்லவா? அவள் பெயர் பத்மாவதி என்பதையே அப்படி சொன்னாள். ஆஹா ஆஹா, அற்புதம்! இளவரசே, அவள் கிளம்பிச் செல்லும் போது தன் கையை மார்பில் வைத்து கொண்டாளே, அதற்கு அவள் உங்களை இதயபூர்வமாக நேசிக்கிறாள் என்று அர்த்தமாகும் என்று கூறி முடித்தான் மந்திரிகுமாரன்.
நண்பா, உடனே கிளம்பு என்றான் அரசகுமாரன். எங்கே இளவரசே? கர்ணாபூருக்கு. மந்திரிகுமாரனும் ஒப்புக்கொள்ள இருவருமே கிளம்பி கர்ணாபூரை அடைந்தனர். பத்மாவதியின் வீட்டிற்கு அருகில் இருந்த கிழவியின் வீட்டில் இருவரும் தங்கினர். அந்த கிழவி பத்மாவதியின் அன்பையும் பெற்றவள். அவளிடம் தன் காதலைச் சொன்ன இளவரசன், பாட்டி, நீ பத்மாவதியிடம் சென்று நீ ஏரியில் குளித்த போது உன்னை கண்டு மையலுற்ற இளவரசன் வந்துள்ளான் என்று சொல்லுங்கள் என்றான். பாட்டியும் கிளம்பிச் சென்றாள். பத்மாவதியிடம் அப்படியே சொன்னாள். அவளோ கிழவியின் இரண்டு கன்னங்களிலும் அறைந்து அனுப்பினாள். அவள் இரு கன்னங்களிலும் பத்மாவதியின் பத்து விரல்கள் பதிந்து இருந்தன. இளவரசனின் முன்னால் வந்து நின்றாள் பாட்டி. அதை கண்ட மந்திரிகுமாரன், இளவரசே, இன்னும் அமாவாசைக்கு பத்து தினங்கள் உள்ளன. அது நாள் வரையில் பொறுத்திருங்கள் என்று குறிப்பால் உணர்த்தியுள்ளாள் உங்கள் காதலி என்றான். அந்த பத்து நாட்களும் பத்து யுகங்களாக தெரிந்தது இளவரசனுக்கு. பத்து நாட்கள் முடிந்ததும் பாட்டியின் காலில் விழுந்தான் இளவரசன். பாட்டி, பத்மாவதியை சென்று பாருங்கள். அவள் என்ன சொல்கிறாள் என்று கேட்டறிந்து வந்து சொல்லுங்கள் என்றான். கிழவலி கிழவியும் சென்று வந்தாள். பத்மாவதி மூன்று விரல்களால் மத்தளத்தை தட்டினாள் என்றாள். மந்திரிகுமாரன் அதற்கு, இளவரசே, இன்னும் மூன்று நாட்கள் பொறுத்திருங்கள் என்கிறாள் உங்கள் காதலி என்றான். மூன்றாவது நாள் முடிந்ததும் பாட்டி மீண்டும் தூது அனுப்பப்பட்டாள். பாட்டியை உற்சாகமாக வரவேற்ற பத்மாவதி, பால் சாப்பிடு பாட்டி, பழம் சாப்பிடு பாட்டி என்று பெரிதாக உபசரித்தாள். யானை ஒன்று மதம் பிடித்து தெருக்களில் ஓதி ஓடியதாக அவள் கேள்விப்பட்டிருந்தாள். அதனால் அவள் பாட்டியிடம், பாட்டி, ஜன்னலுக்கு வெளியே ஒரு ஏணி உள்ளது. அதன் வழியாக நீ இறங்கிச் சென்றால் தோட்டத்தை அடைந்து விடலாம். என் பணிப்பெண் உனக்கு உதவுவாள் என்று சொன்னாள். பாட்டி திரும்பினாள். நடந்ததை சொன்னாள். அதற்கு மந்திரிகுமாரன், இளவரசே, நீங்கள் உங்கள் காதலியை காண காலம் கனிந்து விட்டது. இன்றிரவு நீ அவள் வீட்டு தோட்டத்திற்கு போய் அந்த ஏணியில் ஏறி அவளுடைய அறைக்குச் செல்லலாம் என்றான். அன்று இரவு பத்மாவதியின் அறையை அடைந்தான் இளவரசன். அவளை கட்டி அணைத்து கொண்டு கொஞ்சி மகிழ்ந்தான். அன்பே, நான் பெரும் பாக்கியம் செய்தவன். அதனால்தான் நீ எனக்கு காதலியாக கிடைத்தாய். இதையெல்லாம் என் நண்பனின் புத்திசாலித்தனமே காரணம் என்றும் சொன்னான். பத்மாவதி அவனிடம், அப்படி என்ன பெரிதாக உங்கள் நண்பர் சாதித்து விட்டார் என்று கேட்டாள். இளவரசன் ஆரம்பம் முதல் நடந்த அனைத்தையும் சொன்னான். அவளும் மகிழ்ந்தாள். பிறகு அவள், இளவரசே, இத்தனை புத்திசாலியான அவர் இனி என் சகோதரர். நானும் அவருக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிக்க வேண்டும். அதனால் சுவையான பாயாசத்தை அவருக்கு என் பணிப்பெண் மூலமாக கொடுத்து விடுவேன் என்றாள். இளவரசன் தன் நண்பனிடம் திரும்பியிருந்தான். நடந்த எல்லா விபரங்களையும் சொன்னான். அப்போது பத்மாவதியின் பணிப்பெண் அங்கு வந்தாள். அவள் கையில் பாயாச பாத்திரம் இருந்தது.
மந்திரிகுமாரனிடம் அதை கொடுத்தாள். மந்திரிகுமாரனிடம் அதை கொடுத்துவிட்டு, உங்களுக்கென்றே விசேஷமாக இந்த பாயாசத்தை செய்து கொடுத்துள்ளார் எங்கள் தலைவி என்று கூறினாள். அப்பொழுது இளவரசன், நானும் சிறிது ருசி பார்க்கிறேனே என்று கேட்டான். அதற்கு பணிப்பெண், இளவரசே, என் தலைவி உங்களுக்காக நல்ல பல விருந்துகளை தயார் செய்து வைத்திருக்கிறாள். நீங்கள் அங்கே கிளம்பிச் செல்லுங்கள். இந்த பால் பாயாசம் உங்கள் நண்பருக்கு மட்டும்தான் என்றாள். மந்திரிகுமாரன் இளவரசனை தனியாக அழைத்துச் சென்றான். இளவரசே, இதில் சூது உள்ளது என்று நான் நினைக்கிறேன். நான் தீயவன் என்று உங்கள் காதலி நினைத்து விட்டாள். அதனாலேயே இந்த பாயாசத்தில் விஷம் கலந்து கொடுத்திருக்கிறாள் என்றான். உன்னால் இதை நிரூபிக்க முடியுமா என்று கேட்டான் இளவரசன். மந்திரிகுமாரன் அந்த பால் பாயாசத்தை வாங்கி ஒரு நாயின் முன்னால் வைத்தான். அதை குடித்த நாய் உடனே இறந்து போனது. மந்திரிகுமாரன் இளவரசனிடம், நண்பா, நீ இன்று இரவு பத்மாவதியை சந்திக்கும் பொழுது அவளுடன் பேசிக்கொண்டே ஒரு கிண்ணத்தில் மதுவை நிரப்பி கொடுத்துவிடு. அவள் அதை பருகியதும் உணர்விழந்து மயங்கி விழுவாள். அதன் பின்னர் ஒரு சூலா சூலாயுதத்தால் அவளுடைய உடலில் கீறி அடையாளம் போடு. பின்னர் அவளது ஆபரணங்களை எல்லாம் கழற்றி எடுத்து வந்து என்னிடம் கொடு என்றான். இளவரசனும் அப்படியே செய்தான். மந்திரிகுமாரனும் இளவரசனும் துறவியும் சீடரும் போல வேடமிட்டு கொண்டனர். இப்பொழுது இளவரசனிடம், இளவரசே, இப்பொழுது ஒரு முத்துமாலையை எடுத்துக்கொண்டு நீ சந்தைக்கு செல். அங்கு விற்கவும் முயற்சி செய். உன் தோற்றத்தை பார்த்து இதனை திருட்டு பொருள் என்று கண்டு கொள்வர். உன்னை பிடித்து விசாரிக்கும் பொழுது என் குருநாதர் தான் இதை தந்தார் என்று சொல். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன் என்றான். இளவரசனும் சாதாரண மனிதன் வேடத்தில் சந்தைக்கு கிளம்பிச் சென்றான். அதற்கு முன்பாகவே பத்மாவதியின் தந்தை நகைகள் திருடு போய்விட்டது என்று காவலர்களிடம் புகார் செய்திருந்தார். குடியானவன் வேடத்தில் இருந்த இளவரசன் நகையை விற்க முயன்ற பொழுது கைது செய்யப்பட்டான். என் குருநாதர் தான் இதனை விற்று வரச் சொல்லி என்னை அனுப்பினார் என்றான். துறவி வேடத்தில் இருந்த மந்திரி குமாரனிடம் காவலர்களை அழைத்துச் சென்றான் இளவரசன். விசாரணை நடந்தது. துறவியே, உங்களுக்கு எப்படி இந்த முத்துமாலை கிடைத்தது என்று கேட்டனர். துறவியாக இருந்த மந்திரிகுமாரன் அளந்து விட ஆரம்பித்தான். நிறைய பொய் சொன்னான். நான் நேற்றிரவு சுடுகாட்டில் தியானத்தில் ஈடுபட்டிருந்தேன். அப்பொழுது ஒரு பெண் கையில் ஒரு தலையுடன் அங்கே வந்தாள். அந்த தலையை காளி தேவியின் முன்னால் வைத்து வணங்கினாள். அந்த தலை ஒரு இளவரசனுக்கு உரியது. அவள் நன்றாக குடிக்கவும் செய்திருந்தாள். அவள் என்னையும் காரணமே இல்லாமல் எட்டி உதைத்தாள். நான் அவளை எதிர்த்து போராடினேன். அப்பொழுது சூலாயுதத்தால் அவள் நெஞ்சில் கீறவும் செய்தேன். அவள் ஓடிவிட்டாள். அவள் கழுத்தில் இருந்த முத்துமாலை கீழே விழுந்தது. அதை நான் எடுத்துக்கொண்டேன். அந்த முத்துமாலையை என் சீடனிடம் கொடுத்து விற்கச் சொன்னேன் என்று கூறினான் துறவி. சரி, அந்த பெண் யார் என்று தெரியுமா என்று கேட்டனர். அந்த பெண் பத்மாவதிதான் என்று கூறி முடித்தார் துறவி.
காவலர்கள் அவரிடம், துறவியே, நடந்ததை எல்லாம் எங்கள் அரசரிடம் வந்து சொல்லுங்கள் என்றனர். துறவியாக இருந்த மந்திரிகுமாரன், சீடனாக இருந்த இளவரசன் மற்றும் பத்மாவதி மூவரும் மன்னர் முன்னால் போய் நின்றனர். பத்மாவதியை சோதித்த பொழுது அவள் நெஞ்சில் சூலாயுதத்தால் கீறிய அடையாளம் இருப்பதையும் அறிந்தனர். பத்மாவதியை நாடு கடத்தும்படி கட்டளையிட்டார் மன்னர். அதன்படியே அவள் காட்டிற்குள் கொண்டு போய் விடப்பட்டாள். அந்த காட்டிற்குள் இளவரசனும் மந்திரிகுமாரனும் சென்றனர். இளவரசன் பத்மாவதியை திருமணம் செய்து கொண்டான். அரண்மனைக்கு அழைத்துச் சென்றான். பத்மாவதியின் பெற்றோரோ தங்கள் மகளின் செயலை எண்ணி அவமானமடைந்து தற்கொலை செய்து கொண்டனர். வேதாளம் கதையை சொல்லி முடித்தது. விக்ரமாதித்தரே, பத்மாவதியின் பெற்றோர் கைது செய்யப்பட்டதற்கு யார் காரணம்? அவர்களின் தற்கொலைக்கு யார் காரணம் என்று கேட்டது. விக்ரமாதித்தன் யோசித்தார். சரியான காரணத்தை சொன்னால் வேதாளம் மீண்டும் புளிய மரத்திற்கு சென்றுவிடும். தெரிந்த பதிலை சொல்லாமல் போனால் தலை வெடித்து சுக்கல் சுக்கலாக நொறுங்கிவிடும். விக்ரமாதித்தன் பதில் சொல்லத் தொடங்கினார். மந்திரிகுமாரன் இளவரசனுடைய நெருங்கிய நண்பன். அவன் நலனுக்காகவே எல்லா உதவிகளையும் செய்தான். அதனால் அவன் மீது குற்றம் சாட்ட முடியாது. இளவரசனும் பத்மாவதியும் காதலில் கட்டுண்டு திருமணம் செய்ய விழைந்தனர். அதனால் அவர்களும் குற்றவாளி அல்லர். பத்மாவதியின் பெற்றோரின் தற்கொலைக்கு அரசன்தான் காரணம். குடிமக்களை காக்கும் மன்னன் ஒரு வழக்கில் தீர்ப்பு வழங்குவதற்கு முன்னர் நன்கு தீர விசாரித்து அறிந்த பின்னரே வழங்க வேண்டும். ஆனால் மன்னர் அப்படி நடந்து கொள்ளவில்லை. துரதிருஷ்டவசமாக மன்னன் அவசர அவசரமாக தீர்ப்பு வழங்கிவிட்டான். அறிவும் ஆற்றலும் அற்றவனாக இருந்தான். அதுவே பத்மாவதி பெற்றோரின் தற்கொலைக்கு காரணமாகும் என்றார் விக்ரமாதித்தன். விக்ரமாதித்தரே, மிகச் சரியாகச் சொன்னீர். ஆனால் நீ பேசக்கூடாது என்ற நிபந்தனையை மறந்து விட்டாய். நான் வருகிறேன் என்றபடி மீண்டும் புளிய மரத்தை நோக்கி பறந்து சென்றது வேதாளம். விக்ரமாதித்தனும் அந்த வேதாளத்தை பிடிக்க பின்தொடர்ந்தார்.